அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு கன்னிராசிக்கு எச்சரிக்கை என்று சொல்லக்கூடிய வகையில் சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்தில் சூரியன் மற்றும் ராகுவின் இணைவு காரணமாக இவை நடந்தே தீரும். துரதிர்ஷ்ட அதிர்ஷ்ட பலன்கள் என்ன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்தில் ராகு மற்றும் சூரியன் சஞ்சரிப்பது பொதுவாக பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் இந்த இரண்டு கிரகநிலைகளின் இணைவு என்பது நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு சற்று கூடுதல் கவனமும் எச்சரிக்கையும் மிகவும் தேவை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. பொதுவாக பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு சூரியனும் ராகுவும் இணைந்து குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் சஞ்சரிப்பது நிச்சயமாக அதிர்ஷ்டமா துரதிர்ஷ்டமா என்று கேட்டால் இது ஒரு முரண்பாடான கிரக சேர்க்கையாகவும் துரதிர்ஷ்டவசமாக பல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான ஒரு சூழ்நிலையும் அமைந்துள்ளது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறது. கோள்களின் விதிகளின் அடிப்படையிலும் சஞ்சார அமைப்பின் காரணமாக சில நன்மைகள் கிடைத்தாலும் கூட இந்த கிரக சேர்க்கை என்பது நிச்சயமாக முரண்பாடான கிரக சேர்க்கையாக தான் அமைந்துள்ளது. எனவே எந்த பணியை மேற்கொண்டாலும் சற்று கூடுதல் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக சூரியன் மற்றும் ராகுவின் சேர்க்கையானது உறுதிப்படுத்துகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம். ஏனென்றால் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் நவ கிரகங்களுக்கு முதன்மையானவராகவும் பல்வேறு வகையில அதிர்ஷ்டமும் ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு சூரியனின் அமைப்பு காரணமாக மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்டவர் தனது பகை கிரகமாக கருதக்கூடிய ராகுவுடன் இணைந்திருப்பது ஒரு சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அதே சமயம் தனது அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனுடன் இணைந்திருப்பதால் புத ஆதித்ய யோகம் கிடைத்தாலும் கூட புதன் நீச்சம் பெற்று வலுவிழந்த ஒரு அமைப்பிலும் வக்ரகதியிலும் திரும்பி சஞ்சரிக்க போகிறார். எனவே இந்த தருணத்தில் சற்று புத ஆதித்ய யோகம் இருந்தாலும் கூட மிக வலுவான கூட்டணியாக பார்க்கப்படுவது நிச்சயமாக ராகு மற்றும் சூரியனின் சேர்க்கைதான். ஏனென்றால் விபரீதமான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது. கிருஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் சஞ்சரிப்பது ஒரு வகையில் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் ஏற்படுத்தினாலும் கூட அவரது பகை கிரகமாக இருக்கக்கூடிய ராகு நவ கிரகங்களிலே சனி மற்றும் சுக்கிரனுக்கு அடுத்தபடியாக திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பது ஒரு வகையில் யோகமான ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த இரண்டு கிரக நிலைகளின் சஞ்சார அமைப்பு தனித்தனியாக பார்க்கும்போது ஒரு வலுவான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இரண்டு கிரக நிலைகளையும் ஒருங்கே சேர்த்து மீன ராசியில் சஞ்சரிக்கும் போது சில எதிர்மறையான கருத்துகளும் எதிர்மறையான சிந்தனைகளும் மனதில் தோன்றுவது மட்டுமல்லாது பல இடர்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் உருவாகியுள்ளது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறது. இதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது பாற்கடலில் இருந்து கடைந்த அமிர்தத்தை பருகும் போது சூரியன் மற்றும் சந்திரனின் பதிவேலையால் ராகு கேது என இரண்டாக பிரிய வேண்டிய ஒரு சூழ்நிலையானது ஏற்பட்டது. தலைப்பகுதியாக ராகுவும் வால் பகுதியாக கேதுவும் அமைந்திருக்கின்றன. இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய இந்த நிலைக்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுவது சூரியன் மற்றும் சந்திரன் தான். எனவேதான் ராகு சூரியன் மற்றும் சந்திரனை தனது ஜென்ம விரோதியாக பார்க்கிறார். எந்த நிகழ்வாக இருந்தாலும் சூரியனின் சந்திரனின் ஆதிக்கமோ அல்லது நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட அதை ராகு தடுத்துவிட்டு பல்வேறு வகையான சிரமத்திற்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் நல்ல பலன்களை நிறைந்து கொடுப்பாருங்க. அப்படிப்பட்டவர் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது பல்வேறு வகையான சிரமங்களை அதீதமாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அதே போன்றுதான் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்கள்ல நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பிலும் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது எதிர்பாராத அலைச்சலையும் பல்வேறு வகையான சிரமத்தையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் எதிர்பாராத தடைகளை அதிகமாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உருவாவதற்கு மிக முக்கிய காரணம் மட்டுமல்லாது ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பிற்கு வித்திடுவாருங்க சூரியன். ஆனால் இதைவிட சற்று துரதிருஷ்டவசமாக ராகு பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் செயல்பட ஆரம்பித்து விட்டாலே நிச்சயமாக மிக பெரிய அளவில் சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் பொருளாதார ரீதியான சிக்கல்களும் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் எந்த காரியத்தை எடுத்தாலும் அவற்றை மனநிறைவுடன் நிறைவேற்றி முடிக்க முடியாமல் தடையையும் தாமதத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் குரு முழு சுபகிரகமாக இருந்தாலும் அவருடைய செயல்பாடு மற்றும் பலன்கள் தனிவிதம். ஆனால் சுக்கிரனும் சனியும் கொடுப்பதாக இருந்தால் திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுப்பார். அப்படி சுக்கிரனுக்கும் சனிக்கும் நிகரான சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் ராகு. அவருக்கு யோகம் செய்த சனியுடன் சனியின் தந்தையான சூரியனுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேலை என்பது நிச்சயமாக கவனம் அதீதமாக தேவை. ஏனென்றால் ராகு மற்றும் கேதுவின் பழிவாங்கல் நிகழ்வு காரணமாக தான் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் போன்ற வானில் பல்வேறு விதமான மாறுதல்கள் ஏற்படுகின்றன. ஏனென்றால் மற்ற கிரகங்களின் இயக்கங்களையே பாதிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன ராகு கேதுதான். இது அறிவியல் பூர்வமாகவும் நிரூபிக்கப்பட்ட ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது மனித வாழ்வில நிஜ வாழ்வில மிக பெரிய மாற்றத்தையும் அதிரடியான திருப்பத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கின்றன. அப்படிப்பட்ட ராகு சூரியனுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது எச்சரிக்கையுடன் அனைத்து விதமான பணிகளையும் செய்வதுதான் சால சிறந்ததாகவும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களை கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைப்பதற்கான வழி உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. இப்படி சூரியன் மற்றும் ராகுவின் சேர்க்கை அமைப்பானது இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் சூரியனும் ராகுவும் இணைந்திருப்பது அவ்வளவு நல்ல அமைப்பு இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. ஆனால் அதே சமயம் மிகப்பெரிய அளவில் பாதிப்பும் ஏற்படக்கூடிய ஒரு இடம் இல்லை என்பதால் பல வகையான சிரமங்கள் தவிர்ப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் நிச்சயமாக உருவாகிறது. ஆனால் அதே சமயம் குடும்பத்தில் எதிர்பாராத பல்வேறு வகையான பிரச்சனைகள் காரணமாக குழப்பம் அதிகரித்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சப்தமஸ்தானத்தில் இந்த இரண்டு கிரகநிலைகளும் சேர்க்கை இருப்பதால் ஒருவரை மாற்றி ஒருவருக்கு உடல்நல குறைபாடுகளையும் ஆரோக்கிய தொல்லைகளையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எதிர்பார்ப்புகள் பூர்த்தியானாலும் கூட அவற்றை நிறைவேற்றுவதற்கான முயற்சியில பல சிரமங்களையும் தடைகளையும் சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் கலஸ்திரஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் காதல் அல்லது திருமணம் போன்ற சுப நிகழ்வுகள்ல வெற்றி கிட்டினாலும் சில சிக்கல்கள் அதில் மறைமுகமாக ஒளிந்திருக்கும். எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. உத்தியோகம், தொழில் மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் எடுத்த முயற்சி எதுவும் பலனளிக்கவில்லையே என்று கவலைப்படுவதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. எனவே மனதை எப்போதும் ஆரோக்கியமாகவும் தெளிவான சிந்தனைகளையும் எண்ணுவது நிச்சயமாக உள்ளத்தில் ஏற்படக்கூடிய குழப்பங்களை தவிர்த்து நீங்கள் செய்யக்கூடிய செயல்களை குறையில்லாமல் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. இந்த தருணத்தில் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் உங்களுடன் பணிபுரிபவர்கள், உங்களுக்கு மேல் இருப்பவர்கள் என அனைவரும் உங்களுடைய திறமையை கண்டு கொள்வதில்லை. எனவே அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று வருத்தப்பட வேண்டாம். உங்களுடைய உண்மையான உழைப்பையும் திறமையும் வெளிப்படுத்திக் கொண்டே இருங்கள். நிச்சயமாக நல்ல பலன் உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்தால் நிச்சயமாக அவற்றில் வெற்றி உண்டு. மன கலக்கம் அதிகரித்தாலும் கூட சப்தமஸ்தானம் வலுப்பெறுவதால் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகக்கூடிய ஒரு தருணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்கள் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். மாலை வேளையில் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும்.